இங்க பாருமா ருக்மணி, உன்னை முதலாளி உள்ள வர சொல்றாரு. அட சீக்கிரமா வா, இல்லைன்னா அவர் கோவம் வந்துடும்.
போ போ, அவரை காக்க வைக்காதம்மா.
வந்து 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள முதலாளி கூப்பிடுறாரு.
ஆமா ஆமா.
முதலாளி இப்படி எல்லாம் எல்லாரையும் கூப்பிட மாட்டாரு, சீக்கிரம் போ.
முதலாளி அவ வந்துகிட்டு இருக்கா.
நீங்க இது படா.
போறேன் போறேன், இப்பவே போயிடுறேன்.
வேலை கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல, அப்படிதானே?
பிரச்சனை இல்ல.
பெரிய குடும்பத்து பொண்ணா இருந்து என்ன பிரயோஜனம்? எங்க வந்து கஷ்டப்படணுங்கிற உன் விதியை யாரால மாத்த முடியும்? நீ கார்த்தியோட ஓடி வரும்போது ஏதாவது நகை நட்டோட வருவானதான் ஒன்ன கூட்டிட்டு வந்திருப்பான். ச்சே, குரங்கு கையில பூமாலை கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. நீ ஒண்ணு இங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகளை பாரு, அதுவே போதும். அதுக்காக உன் சம்பளத்தை குறைக்க மாட்டேன், நான் தானே சொல்றேன்.
நான் போகட்டுமா?
அட, அதுக்குள்ள என்ன அவசரம்? சம்பளம் கிடைக்க வார கடைசி ஆயிடும். இந்தா, இப்போதைக்கு இதை வச்சுக்க. உனக்கும் பணம் வேணும்ல?
வேண்டாம் முதலாளி.
அட வச்சுக்கமா, நான் தானே உனக்கு பணம் தரேன். நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. எனக்கு எனக்கு உன் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. என்னோட கொஞ்சம் ஒத்துழைச்சா நல்லா இருக்கும்.
தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்த விடுங்க.
இல்ல, அது வந்து
முதலாளி, நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டீங்களோன்னு எனக்கு தோணுது. பரவாயில்ல விடுங்க. எவ்வளவு நாள் அவ இப்படி தப்பிச்சு ஓடுவா? ஒரு நாள் கண்டிப்பா மாட்டித்தான் தீருவா.
ம் ம்
ஐயோ, என்னாச்சு?
என்னம்மா,
என்னாச்சு?
என்னமாச்சு?
ஐயோ ருக்மணி, ருக்மணி, என்னாச்சு இவளுக்கு? ருக்மணி, ஐயோ என்னாச்சுன்னு தெரியல.
தண்ணி கொடு.
ருக்மணி, ருக்மணி, என்னடி ஆச்சு? உனக்கு எதுக்குடி இந்த வேலையெல்லாம்?
என்னடி ஆச்சு? ஏதாவது விசேஷமா?
திடீர்னு தலை சுத்திருச்சு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா முதலாளி கிட்ட சொல்லு.
உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? இது வேற விஷயம், பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது அந்த விஷயம்தான். போனவன் போற போக்குல கையில குடுத்துட்டு போயிட்டானா?
அப்ப அது சரி, அதனாலதான் தலை சுத்துச்சா? இவள பார்த்த உடனே எனக்கு அப்பவே தோணுச்சு.
புருஷன் கூட எவ்வளவு சண்டை இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒன்னும் குறையில்ல.
என்ன எல்லாரும் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க.
வாக்கா, போய் வேலையை
போய் வேலையை பாருங்க.
பாப்போம்
வாங்க. கடைசியில ஆசைப்பட்ட விஷயம் இப்படி நடக்காம போச்சே.
எல்லாம் கடவுள் தரதுதான், அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரை பாத்துக்கிறதுக்கே நீ இவ்ளோ கஷ்டப்படுற. இதுல இன்னொரு குழந்தைய வந்துச்சுன்னா, அதுவும் பொம்பளை புள்ளையா இருந்தா?
இல்லக்கா, கண்டிப்பா ஆம்பளை புள்ளதான். அவனால கண்டிப்பா என் கஷ்டம் எல்லாம் தீந்துரும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எப்படி வேலைக்கு போவ? இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியுமா?
எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என் குழந்தைகளை வளர்த்துருவேன்க்கா.
அப்ப சரி. யாரும் இல்லாதவங்களுக்கு தெய்வம் துணையா நிக்கும். ஐயோ, உனக்கு தம்பி பாப்பா வரப்போது தெரியுமா? உங்க கூட விளையாட இன்னொருத்தரும் ரெடி.
விளக்கு வைக்கிற நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்க்கா.
போதுண்டா.
நம்ம நினைச்ச மாதிரியே விஷயம் கை கூடி வர்ற நேரத்துல திடீர்னு அவ கர்ப்பமா வந்து நிக்கிறா.
கொஞ்சம் மெதுவா பேசுடா, அவ காதுல விழுந்துற போகுது. எனக்கு அவளை முதல் தடவை பார்க்கும் போது அந்த ஆசை இருந்தது, இப்பவும் அந்த ஆசை இருக்குதாண்டா செய்யுது.
அந்த ஆசைய மூளையில தூக்கி போடுங்க. இந்த சூழ்நிலையில எப்படி என்ன பண்ண போறீங்க?
இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
சீக்கிரம் வாங்க, சாமி கும்பிட்டுட்டு தூங்கலாம்.
தோ வரேன். டேய், இன்னும் கொஞ்சம் ஊத்துறா, போதும்டா.
முதலாளி, இது போதும் முதலாளி, சீக்கிரமா போங்க. ஆமா, முட்டை
நீ சாப்பிடு.
நமக்கு இதுதான் மிச்சம். இந்த நேரத்துல இப்படி அடிச்சாதான் உண்டு. இந்த வயசான காலத்துல இருந்தாலும் போய் என்னதான் பண்ண போறாரு?
நான் சொன்ன மாதிரியே இப்ப பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துருச்சுல்ல. உனக்கு வயித்துல கொடுத்துட்டு அவன் அந்த பொம்பளையோட ஓடி போயிட்டான். நீ இங்க கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆமா, இது மூணாவது குழந்தை இல்ல? இப்படி பெத்துக்கிட்டு இருந்த போதுமா, வளர்க்க வேண்டாமா? அது மட்டும் இல்லாம உன் உடம்பு கெட்டு போயிடும். இங்க பாரு, உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். எந்த பிரச்சனையும் நமக்கு இப்ப வேண்டாம். உன்ன வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போன குழந்தைய நீ சுமக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? அப்படிதானே? நீ கொஞ்சம் மனசு வச்சா உன்னோட கஷ்டங்கள் எல்லாமே தீந்துரும். உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். ஆனா நான் சொல்றத நீ கேட்டாகணும்.
இந்த உலகத்துல எனக்கு எதை தரேன்னு சொன்னாலும் நான் என் குழந்தைய வேண்டான்னு சொல்ல மாட்டேன்.
தாச, இவ வழிக்கு வர மாதிரி தெரியல.
அப்ப என்ன பண்றது முதலாளி? நீ என்ன இந்த கம்பெனியை இழுத்து போட வந்திருக்கியா? ரொம்ப கஷ்டப்படுறியேன்னு பாவம் பார்த்து உன்னை இந்த கம்பெனில வேலைக்கு சேர்த்து விட்டேன்.
அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம் மேஸ்திரி?
ஆனா நீ
அவ ஒழுங்கா தான் செய்யறா.
அதை முடிவு பண்ண நீ யாரு? என்ன வேலை பார்த்திருக்க நீ? இங்க செய்யற கயிறுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு, ஒரு பேர் இருக்கு. இப்படி எல்லாம் செஞ்சா பேர் தான் நாரி போயிரும். முதலாளிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். நீ இதுல வேலை செஞ்சதெல்லாம் போதும், பேசாம நாறு தட்ட போ. என்ன நான் சொல்றது புரியலையா? உன்னோட வேலை இனி வெளியில தான். கொஞ்சம் காத்தும் வெயிலும் பட்டா நல்லதுதான். பேசாம என் கூட வா வா வான்னு சொல்றல. ஒரு வேலை கொடுக்கலான்னு பார்த்தா நமக்கு வேலை வச்சுட்டியே, என்ன பொம்பளை.
இங்க பாரு, இந்த வேலையை இவளுக்கு கொஞ்சம் நல்லபடியா கத்துக்கொடு, புரியுதா?
என்ன தாசே, முதலாளிக்கு உன் மேல இருந்த பாசம் எல்லாம் போயிருச்சா?
அதெல்லாம் கேக்குறது நீ யாரு? நீ போய் வேலை பாருமா.
என்னடி வாந்தி வருதா? எங்களுக்கும் தான் மூக்கு வாயெல்லாம் இருக்கு.
ஏமா நீ கொஞ்சம் அந்த பக்கமா போய் உட்காரு போ.
ஆரம்பத்துல இப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும்.
வந்த புதுசுல முதலாளி இவளை பொத்தி பொத்தி பாதுகாத்தாரு, இப்ப பாரு என்னாச்சுன்னு.
இனி கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓ, ராஜகுமாரி அம்மா சேத்துக்குள்ள வந்துட்டாங்களா? ஐயோ, கையெல்லாம் வலிக்க போகுது. நல்லா அப்படி நார் வெளியில வர மாதிரி ஓங்கி அடிடி.